ஹாய், ஒரு நியூ மதர் என்கிட்ட கமெண்டில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. டாக்டர், எனக்கு நியூ பார்ன் பேபி பிறந்து ஒரு 3 மந்த்ஸ் தான் ஆகுது. அவங்களுக்கு வந்து முக்கி முக்கி யூரின் போகிறாங்க, மோஷன் போகும்போதும் அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது குழந்தைங்க பிறந்த உடனே இல்லை ஒரு 3 மந்த்ஸ் வரைக்கும் மோஷன் யூரின் எல்லாம் முக்கி போகிறது, அழுதுகிட்டே போகிறது, இதெல்லாம் ரொம்ப காமனுங்க. இது நார்மலான ஒரு விஷயந்தான். ஏன் அப்படின்னா இப்போ யூரின் ட்ராக் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா வளர்ச்சி அடையுது, அந்த பிளாடர் நல்லா வளர்ச்சி அடையுது, அவங்களுடைய வயிற்றுல இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாம் நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க. அதனால் அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி யூரின் போகும்போது ஒரு சின்ன டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும் யூரின் போகும்போது. அதனால தான் அவங்க வந்து முக்குவாங்க, அழுகுவாங்க. அது ரொம்ப ரொம்ப நார்மல். அதை பற்றி நீங்கள் வரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சம்டைம் யூரின்ல இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுனாலும் சேம் இதே விஷயம் நடக்கலாம். இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா அதிகமாக ஃபீட் பண்ணிங்க, மதர் நல்லா நிறையா தண்ணி குடிச்சிட்டு ஃபீட் பண்ணாலே போதுங்க, அது பேபிக்கு நார்மல் ஆகிடும்.